ஜசெக ஒரு விசுவாசமான நண்பர், அதற்காக ஆமாம் சாமி போடாது டத்தோஸ்ரீ அன்வாருக்கு குவான் எங் நினைவூட்டு. ஜசெக ஒரு விசுவாசமான நண்பர்தான், அதற்காக எல்லாவற்றுக்கும் ஆமாம் சாமி போடாது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு அக்கட்சியின் தலைவர் லிம் குவான் எங் நினைவூட்டினார். இன்று நடைபெற்ற பதினெட்டாவது ஜசெக தேசிய மாநாட்டில் மூவாயிரத்து இருநூற்று நான்கு பிரதிநிதிகளை வழிநடத்திய அவர், கட்சி தலைவர்கள் எழுந்து நிற்க பிரதமராக முதல் முறையாக கலந்து கொண்ட டத்தோஸ்ரீ அன்வாருக்கு கைத்தட்டி பாராட்டினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு ஜசெக ஒரு விசுவாசமான நண்பர். இது நான் பொதுச் செயலாளர் ஆனதிலிருந்து இப்போது அந்தோனி லோக் வரை நிரூபிக்கப்பட்டுள்ளது. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கான எங்கள் ஆதரவை யாரும் அசைக்க முடியாது. டத்தோஸ்ரீ அன்வார் பிரதமர் ஆவதற்கு உதவ முடிந்ததில் ஜசெக பெருமிதம் கொள்கிறது. மேலும் இது போன்ற ஆதரவை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம். அதற்காக ஜசெக கட்சி ஒரு ஆமாம் சாமி போடும் கட்சி அல்ல என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன் என்று ஷா அலாமில் நடைபெற்ற மாநாட்டில் லிம் வலியுறுத்தினார். இன உணர்ச்சிகளை தூண்டிவிடும் காலம் மலையேறிவிட்டது. நாட்டில் மக்கள் மத்தியில் பதற்றத்தை உருவாக்கும் நோக்கில் அடிக்கடி இன உணர்வுகளை வைத்து விளையாடும் ஒரு சில தரப்புகளின் செயல் காலங்கடந்த யுக்தியாகும். வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக அவர்கள் துணிந்து செய்யும் செயல் அதுவென சிலாங்கூர் ஷா ஆலாமில் டிஏபி கட்சியின் பதினெட்டாவது பொதுப்பேரவையை தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim சாடினார். அரசாங்கத்தின் கொள்கைகள் குறித்து விவாதிப்பதை விட இன உணர்ச்சிகளை தூண்டி விடுவதிலேயே அவர்கள் குறியாக உள்ளனர். அவர்களால் அரசாங்க தலைவர்கள் மீது ஊழல் அல்லது அதிகார துஷ்பிரயோக புகார்களை முன்வைக்க முடியவில்லை. அதனால்தான் இன மத விவகாரங்களை ஆயுதமாக கையில் எடுக்கின்றனர். அவர்களும் என்ன செய்வார்கள் பாவம் என டத்தோஸ்ரீ அன்வார் நகைப்புடன் கூறினார். அரசாங்கம் டிஏபிக்கு அடிபணிந்து போவதாக கூப்பாடு போடுவதே சதா காலமும் அவர்களுக்கு வேலையாக போய்விட்டது. ஆனால் அந்த தந்திரமெல்லாம் மடானி அரசாங்கத்திடம் இனியும் எடுபடாதென டத்தோஸ்ரீ அன்வார் திட்டவட்டமாக கூறினார். பேரா இந்தியர் முஸ்லிம் இயக்கத்தின் நோன்பு பெருநாள் அன்பளிப்பு. ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தாறாம் ஆண்டினுடைய புனித ரமலான் மாத நோன்பு உலக அளவில் இஸ்லாமியர்களால் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது.
Malaysia திருநாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் புனிதமான இந்த ரமலான் காலத்தில் நோன்பு இருந்து இறை வணக்கத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவ்வப்போது தான தர்மங்களிலும் ஏழைகளுக்கு உதவுவதிலும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் வசதி குறைந்த மக்களுக்கு உதவும் வகையில் ஆண்டுதோறும் அதில் ஒரு பகுதியாக பேரா இந்திய முஸ்லிம் இயக்கமான பிரீம் இன்று இங்குள்ள இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் தேவானில் கிட்டத்தட்ட நூறு பேர்களுக்கு நோன்பு பெருநாள் அன்பளிப்பும் வழங்கப்பட்டது. இரண்டு கட்டங்களாக வழங்குவதாகவும் முதலில் நூறு நபர்களுக்கும் மறுநாள் மேலும் நூறு நபர்களுக்கு வழங்குவதாக பிரீம் இயக்கத்தின் தலைவர் முகமது ஹரிப் ஹலியா கூறினார். கிளேபாங் Tamil பள்ளி சாம்பியன் தேசிய அளவிலான குறுக்கோட்ட போட்டி பத்துகாஜாவில் நடைபெறும். இவ்வட்டாரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கருடன் திடல் தட விளையாட்டு சங்கமும் பத்துகாஜா நாடாளுமன்ற மக்கள் சேவை மையமும் ஒன்றிணைந்து பேரா மாநில Tamil பள்ளிகளுக்கிடையிலான குறுக்கோட்ட போட்டியை வழிநடத்தினர். இப்போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவிலும் முதலிடத்தை வென்று வாகை சூடிய கிளேபாங் Tamil பள்ளிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டையும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டபோது பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ சிவக்குமார் தெரிவித்துக் கொண்டார். இந்த குறுக்கோட்ட போட்டி அடுத்த ஆண்டு பேரா மாநிலத்தின் சுற்றுலா ஆண்டு என்பதால் இப்போட்டி பத்துகாஜாவில் தேசிய அளவில் நடைபெற ஏற்பாடுகள் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். இதனால் பத்துகாஜா மாவட்டம் பிரசித்தி பெறுவதோடு அதிகமான சுற்றுலா பயணிகளை கவர முடியும் என்று அவர் குறிப்பிட்டார்.
இப்போது அவங்களோட ஏற்பாட்டில் இன்றைக்கி என்னுடைய சேவை மையத்தில், ஜலாப்பாங் சேவை மையத்தில் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஓட்ட பந்தயத்தில் வந்து இருபத்தி மூணு Tamil பள்ளிகள், பேராக் மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி மூணு Tamil பள்ளிகள் வந்து பங்கேற்றிருக்கு. மொத்தம் முந்நூற்றி இருபது மாணவர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இது வந்து ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களுக்கும் அவருடைய ஏற்பாட்டு குழுவை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரியான நிகழ்ச்சி வந்து இன்னும் நிறைய மாநில ரீதியிலையும் நேஷனல் லெவல்லையும் வந்து ஏற்பாடு செய்யணும். நான் வந்து அவங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறேன், அடுத்த வருஷம் முடிஞ்ச அளவுக்கு இந்த குறுக்கோட்ட ப பந்தயத்தை வந்து தேசிய ரீதியில் வந்து பேராக் மாநிலத்தில், அது என்னுடைய நாடாளுமன்றத்தில், பத்துகாஜா நாடாளுமன்றத்தில் வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேன். இதுக்குள்ள எல்லா முயற்சியும் அவங்க எடு எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வகையில் நிறைய மாணவர்களுக்கு, குறிப்பாக Tamil பள்ளி மாணவர்களுக்கு வந்து நம்ம ஊக்கம் கொடுத்து அவங்கள வந்து பழையபடி நமக்கெல்லாம் தெரியும், ஒரு காலத்தில் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து நிறைய இந்த லாங் டிஸ்டன்ஸில் வந்து பேர் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப ப காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா அதில் வந்து ரொம்ப அந்த திறமை வந்து குறைஞ்சிக்கிட்டு போகிற மாதிரி நமக்கு ஒரு தோணுது. ஸோ இந்த முயற்சி எடு எடுக்கிற வழியாக அடுத்தடுத்த வருகின்ற காலகட்டங்களில் நம்ம வந்து இன்னும் அதிகமான இந்தியர்கள் வந்து இந்த மாதிரியான போட்டிகளில் கலந்து இன்னும் சிறப்பாக வருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.